நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Thank you doctor. டேய் என்னடா
ம்
மச்சான், இப்போ எப்படா இருக்கு?
ம் டாக்டர் என்ன எழுதி கொடுத்தாங்க?
ஆஃப் பிளேட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட சொல்லியிருக்காங்கடா.
ம்
உலக காதலர்கள் மத்தியில இமேஜ் ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்குடா. ஆனா நீ கூட கொஞ்சம் ஓல்ட் ஸ்டைல் தான் மச்சான். அவளை காணும் பட்டினி கிடந்து தாடி விட்டு தூங்காம இருந்து சே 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 சே, I don't like this, I don't like this.
ஏய்
வாய முன்னும் அதானே முடியாது மச்சான்.
ம்
என் ஃப்ரெண்டு ட்ரெண்டியா லவ் பண்ணாதான்டா எனக்கு பெருமை. வெயிட்டா சாப்பிட்டு அவளை விருப்பத்தை விட்டு இப்படி பட்னி கிடந்து பரிதாபத்தை சம்பாதிச்சுட்டு சே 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 முடியல மச்சான்.
டேய், நான் எதுக்காகவும் இப்படி சீன் கிரியேட் பண்ணலடா. எனக்கே மயங்கி விழுந்தது நினச்சா அசிங்கமாக தான்டா இருக்கு.
அது இல்லடா மச்சான். Raji
டேய் இருடா.
இருடா, நான் போய் டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் வந்துடுறேன்.
ம். சாரி, எனக்கு அப்ப புரியல. I'm sorry. நீ கோவப்பட்டப்போ அதெல்லாம் வெறும் கோவமா தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதுக்கு பின்னால இருக்கிற அக்கறை, அன்பு, ஆதங்கம் இது எல்லாமே எனக்கு புரியல. I'm sorry.
Sorry எல்லாம் எதுவும் வேணாம்.
இல்ல Karthik, என் மேல எவ்வளோ ஒரு அக்கறையோட இருந்திருந்தா இந்த 3 நாளும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. சாரி Karthik.
இப்போ எதுக்கு இத்தனை சாரி? நான் பண்ணதும் தப்பு தான். நீ திரும்பி வந்த சந்தோஷத்தா எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. தப்பு என்னோடதும் தான். ஒரு மாதிரி ஓவர் ட்ராமா ஆயிடுச்சுல.
இல்ல, உள்ள இருக்கிறது வெளியே வந்துருச்சு. கரெக்டு தானே? எனக்கு தான் ரொம்ப கில்ட்டியா இருக்கு. நீ எனக்காக எவ்வளோ யோசிச்சிருக்க. நான் பதிலுக்கு ஒரு SMS அனுப்பணும்னு யோசிக்கலையே. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல, தப்புதான். அப்பா அப்செட் ஆனதும் ஃபோனை ஆஃப் பண்ணி அவர் கையில கொடுத்துட்டேன். அது தப்பு இல்ல. ஆனா ஃபோனை ஆஃப் பண்ணி அவர் கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு SMS பண்ணியிருக்கணும். அதை பண்ணல, அதுதான் தப்பு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை Raji. என்ன சரி தப்புன்னு பேசிட்டு நீ இருக்கிறப்போ எனக்கு பெருசாக தெரியல. நீ இல்லாத 2 நாளும் நரகமாக இருந்துச்சு. எனக்கு இது புதுசாக தான் இருக்குது.
Thanks
எதுக்கு?
எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு. என் மேல கோவம் இல்லைல்ல?
ம் என் மேலே உனக்கு கோவம் இல்லையே?
ச்சே ச்சே.
அப்பா என்ன சொல்றாரு?
அவருக்கு என் மேல எப்பவும் அபார நம்பிக்கை தான்.
என்னால் அது எப்பவும் கெட்டு போகாது, பயப்படாத.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா என்ன நம்புறாரு, நான் உன்னை நம்புறேன், போதுமா?
யோ என்னையா விளையாடுறீங்களா? எங்கே இருக்கீங்க? அடுத்த ஒரு நிமிஷத்துல நீங்க இங்க இருக்கணும். இல்ல நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். வரட்டும் அவனுங்க, தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுறேன்.
Sir,
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to மோகன். Happy birthday to you.
Sir, first cake வெட்டுங்க சார்.
யோ என்ன அது?
சார் சார் நீங்க எதுவும் பேசாதீங்க, முதல்ல கேக்க வெட்டுங்க சார்.
சார் வெட்டுங்க சார். கிரீம் கேக்கு வேகமா மெல்ட் ஆயிடும், கொப்புன்னு வெட்டுங்க.
சார் உங்க மனசுல ஏதாவது நினைச்சு வெட்டுங்க சார்.
சார் ஃபீல் பண்ணாதீங்க சார், உங்க ஃபீலிங்ஸ் எங்களுக்கு புரியுது. இப்போ நாங்க என்ன பண்ணிட்டோம்னு இப்படி ஃபீல் பண்றீங்க சார்? இது எங்க கடமை சார்.
யோ உங்களை
ஓகே ஓகே வெட்டுங்க சார்.
வெட்டுங்க வெட்டுங்க சார்.
எந்திரிச்சு நின்னு வெட்டுங்க சார். புடிங்க. கமான் படி.
சார் சார் மெழுகுவர்த்தியை ஊதி அணைச்சிட்டு வெட்டுங்க சார்.
கொஞ்சம் மெதுவா ஊதி இருக்கலாம்.
ஏன் சார் கேண்டில ஊத சொன்னா கேக்க ஊதிட்டீங்க சார்?
டேய், அது பர்த்டே பேபிடா, அது டேபிள் சேர கூட ஊதுண்டா. <laughs> நீங்க கேக்க வெட்டுங்க சார்.
வெட்டுங்க சார்.
காட்டுப்பைய கடா வெட்டுற மாதிரியே கேக்க வெட்டுறானே. புலி, attack the birthday baby. Sir, உங்களை வாழ்த்தி 4 வார்த்தை பேசலான்னு இருக்கோம், பேசலாமா சார்?
மாமா மௌனம் சம்மதம் மாமா. யாராவது பாராட்டுறதுக்கு பர்மிஷன் கேட்பாங்களா? ஆரம்பி. ஆஹா, இந்த மௌனத்துக்கு அர்த்தம் சம்மதம் இல்லையா?
எங்களை எல்லாம் கடந்த 5 ஆண்டுகளாக வழிநடத்தி செல்லும் தம்பி பைக் மோகன், அண்ணன் பைக் மோகன், எங்கள் குற்றங்களை மன்னிப்பதில் இயேசுபிரான், எங்கள் குற்றங்களை மன்னிப்பதில் இயேசுபிரான்.
அப்படி போடு மாமா. முக்கியமான பாயிண்ட் எல்லாம் இப்படிதான் அழுத்தி சொல்லணும்.
நாங்கள் சேல்ஸ் பண்ணும்போது டார்கெட் முன்ன பின்ன ஆகும் பொழுதெல்லாம் இந்த அன்பின் திருவுருவம் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
கவுந்துட்டான். அப்படி போடுமாமா அருவாளை. இதுக்கப்புறம் எப்படி மோகன் நம்மளை திட்ட முடியும்?
வாடிக்கையாளர்களிடமிருந்து வரும் நிலுவை செக்குகளை எல்லாம் நாங்கள் எங்கள் பையில் சுமக்கிறோம். மும்பையிலிருந்து எங்களை நோக்கி வரும் சிலுவைகளை எல்லாம் இந்த தியாக சொரூபம் தன் தோளில் தூக்கி சுமக்கிறது.
ஏய்,
இந்த மாமா கிட்ட இருக்கிற பிரச்சனையே இதான். ஒழுங்கா இல்ல நடக்கிறப்ப ஓவரா பண்ணி கெடுத்துருவான் பம்பரக்கட்ட மண்டையா.
எங்கள் ஒவ்வொருவர் வீட்டிலும் டபுள் பிரீமியர் கேஸ் பர்னர் எரிகிறது என்றால் அதற்கு காரணம் எங்கள் மோகன் சார் தான்.
ஐயோ ஐயோ,
செத்தாண்டா சிவசங்கரன்.
எங்கள் வழிகாட்டி, எங்கள் ஒளிகாட்டி. கோடை காலத்தில் இவர் ஒரு குளிரூட்டி, வெளியே முள்ளாய் தெரிந்தாலும் உள்ளே இனிக்கும் இவர் ஒரு பன்ருட்டி. அன்னார் அவர்கள் 1000 வருடங்கள் வாழ வேண்டும். நாங்கள் கடைசி வரை அவர் காலடியில் இருந்து சேவைகள் செய்ய வேண்டும்.
அப்பவுமாயா
அன்னார் அவர்களின் சேவையை பாராட்டி புலியார் அவர்களின் வாழ்த்துப்பா வாழ்த்துப்பா.
எஸ். நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் முன்னேற.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
தின்னக்கு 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 தரமாட்டார் போல இருக்கு.
சார், உங்க பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நாங்க உங்க அடிமைங்க சார், அடிமைங்க.
சார் சார், எங்க சார் அப்படியே கிளம்புறீங்க? ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாதா?
என்ன சொல்லணும்?
அட்லீஸ்ட் நன்றி உரை.
யோ, இன்னைக்கு என் பர்த்டேவே இல்லையா? வலி இது தொடங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான், இது லவ் தான்டா.
டேய் ஏன்டா?
என்ன இல்லன்றியா? இப்ப எதுடா இவ்வளவு பெரிய ஷாக் ரியாக்ஷன் தர?
டேய் சும்மா சும்மா விளையாடாதடா.
மச்சான், விளையாடுறது நீயா நானா? இவ்வளவு நடந்திருக்கு, இன்னமும் நீ ஃப்ரெண்டுன்னு சொன்னா உடனே லிஃப்கோ டிக்ஷனரி ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டுக்கு அர்த்தத்தை மாத்த சொல்லணும்டா.
டேய் நீ இருக்க பத்தியா, நீ ஒருத்தன் போதும்டா என் பேரை கெடுக்கிறதுக்கு.
ஏன் நீ ராஜியோட கமிட்டாட்ட வெளில சொன்னா மத்த பொண்ணுங்களை பார்க்காத யோசிக்கிறியா? என்னடா முறைக்கிற?
டேய் இந்த ஆஃபீஸ்லயே சரி ஆஃபீஸை விட்றா, நம்ம டீம்லயே வேற யாராவது இதை பத்தி பேசுறாங்களா? நீ ஒருத்தன் தான்டா என் பேரை டேமேஜ் பண்ணிட்டு இருக்க.
Karthik கலக்கிட்ட கை கொடு.
எதுக்கு?
எனக்கு
என்னாச்சு?
சும்மா தெரியாத மாதிரியெல்லாம் கேட்க கூடாது. Raji ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ஏங்க என்னங்க இது?
Karthik, நீ ரொம்ப நல்லா நடிக்கிற. Very good. அவார்ட்க்கு நான் உன்னை ரெக்கமெண்ட் பண்றேன்.
ஆனா இதுக்கு மேலேயும் உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நட்புன்னு சொன்னா நாங்க நம்ப மாட்டோம்.
Lakshmi, நிஜமாவே எங்க
போதும் Karthik, நாங்களும் எவ்வளவு நாள் தான் நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுனே நம்புறது. I am really sorry.
Lakshmi, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
முதல்ல நான் சொல்றத நீ கேளு.
சொல்லுங்க.
I am really happy for you. பர்ஃபெக்ட்டான match நீங்க. அடிக்கடி கோவப்படாம அவளை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கோ.
இதான் நீங்க சொல்ல வந்த விஷயமா? போய் வேலையை பாருங்க.
என்ன Vishnu இவ இப்படி கோச்சிக்கிறா?
உண்மையை சொன்னா இப்படிதாங்க கோச்சிப்பாங்க.
ஏய்.
மச்சான், Lakshmi வேற ஏதோ உன்கிட்ட சொல்லுமாடா.
என்ன?
Wish you happy married life. Vishnu, நான் எகிறேன்பா, எனக்கு பயமா இருக்கு.
பாய் Lakshmi. மச்சான், இப்ப என்னடா சொல்ற?
இப்போ என்ன சொல்லணும்?
மச்சான், நான் உன் மனசாட்சிடா, சரி தப்பெல்லாம் யோசிக்க மாட்டேன். உண்மை ஏதோ அதான் சொல்வேன். மச்சான், ஆமான்னு சொல்றதுல உனக்கு என்னடா கஷ்டம்?
ஏய் என்ன?
ஹே Karthik, திரும்பவும் காலியா நீ?
என்னாச்சு?
திரும்பவும் ராஜியோட சேர்ந்துட்ட போல.
அது ஏங்க இவ்வளவு வருத்தமா சொல்றீங்க?
இல்லப்பா, நம்ம டீம்ல ஒரு நல்ல பையன் சேர்ந்திருக்கானே, பெருசா வருவான்னு நினைச்சேன்.
நாங்களா நல்ல பசங்கன்னு எங்களை கேட்காம நீங்களே நினைச்சிட்டா அதுக்கு நாங்களா பொறுப்பு?
டேய் கொஞ்ச நேரம் சும்மாறா. இப்போ நான் என்ன பண்ணேன்?
இந்த காதல் கத்திரிக்காலாம் இப்போ தேவையா உனக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்ன இல்லை, உலகத்துக்கே தெரியுது. இல்லை இல்லைன்னு நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்றதுக்கு பதிலாக பேசாம அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ.
கௌஷிக்,
ஆல் the பெஸ்ட்மா. அன்னைக்கே உன் வாயால அவ உன் ஆளுன்னு நீயே சொன்ன. இப்போ எதுக்கு ஒன்றுமே சொல்லாத மாதிரி நடிக்கிற?
கௌஷிக் ப்ளீஸ்.
உன் பர்சனல் தான் ஓகே, ஆனால் Office வேலை போகாத மாதிரி பார்த்துக்கோ ஓகே?
டேய் என்னடா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
எல்லாரும் நம்புறாங்கடா.
டேய்
மாமா, முதல்ல நீ அவளை லவ் பண்ணியெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இந்த இடத்துல நீ அவளை லவ் பண்ணி தான் ஆகணும். பண்ணலன்னு நீ சொன்னா அது பொய். பண்ண மாட்டே நீ அடம் பிடிச்சா நீ முட்டாளு. பண்ணக்கூடாதுன்னு நீ நினைச்சா நீ ஒரு செல்ஃபிஷ்டா. இங்க என்ன சொல்லுது? Raji ராஜின்னு சொல்தா?
இல்லை.
டேய், இங்க கேக்குதுடா சத்தம். நீ இல்ல நடிக்கிற. மச்சான், காதலிக்காம இருக்கிறத விட காதலிச்சு தோத்து போறது எவ்வளவு பெட்டரா. இதை நீ என்கிட்ட சொல்ல வேணாடா. அட்லீஸ்ட் உன்கிட்டயாவது சொல்லிக்கோ நீ லவ் பண்றேன்னு. உன்னை ஏமாத்திக்காத மச்சான், அப்புறம் செம காமெடி ஆயிடும், பாத்துக்கோ. பட்டா.
ம். இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு அர்த்தம். நீ எதுக்கு சிரிக்கிற?
நீ எதுக்கு சிரிச்ச அத முதல்ல சொல்லு.
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
அத எப்படி சும்மா சிரிப்பாங்க?
உன்னை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, அதான் சிரிச்சேன்.
ஏன் அப்படி?
தெரியலையே. இப்போ நீ ஏன் சிரிச்ச அதை சொல்லு.
நீ சொல்ற மாதிரி சென்டிமெண்டா ஏதாவது காரணம் சொல்லணுமா?
அதெல்லாம் தேவையில்ல, உண்மை என்னமோ அதை சொல்லு, அது போதும்.
இப்படி சும்மா சும்மா ஒருத்தர் எதிரில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா சிரிப்பு வராம என்ன செய்யும்? என்ன?
அப்போ அதுதான் உன் சிரிப்புக்கு காரணமா?
ம். பாத்தியா, உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு இப்ப கோச்சுக்கிற?
ம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
உண்மையை சொல்லட்டா?
அப்போ அது உண்மை இல்லையா? சரி சரி, உண்மையை சொல்லு.
நீ ரொம்ப வித்தியாசமா ஒரு மாதிரி சிரிப்ப. அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. கஷ்டமா பயமா குழப்பமா இருந்தா நான் இப்படி திரும்பி பார்ப்பேன். நான் பார்த்த அடுத்த செகண்ட் உனக்கு அது தெரிஞ்சிடும். உடனே நீ திரும்புவ. திரும்பி பார்த்ததும் ஒரு அழகான ஸ்மைல். பெருசா எதுவும் காரணம் இருக்காது, ஆனாலும் ஸ்மைல் பண்ணுவேன். ரொம்ப ஆறுதலா நான் இருக்கேன்னு, எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு.
இல்லை, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கே.
சச்ச, நிஜமா நீ சிரிச்சேனா அப்பாடா எல்லாம் சரியாயிடுச்சுங்கிற மாதிரி எனக்கு தோணும்.
பாருடா.
பார்த்ததுனால தானே சொல்றேன். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஸ்மைல். எங்க அம்மாவுக்கு அப்புறம் உன்கிட்ட தான் அந்த ஸ்மைலை பாக்குறேன். இதுதான், இதான் இந்த ஸ்மைல் தான்.
போராஜி, நீ வேற.
இதுதான், இதுதான்.
ஹலோ, வேலையை முடிச்சுட்டு கிளம்பி வரியா?
உன் ஸ்மைல்ல இன்னொரு விஷயம் கூட இருக்கு.
என்ன?
என்ன பார்த்தா மட்டும்தான் அந்த ஸ்மைல் பண்ணுவ.
இதெல்லாம் ஓவர்.
சீரியஸா? Lakshmi கிட்ட Vishnu கிட்ட சிரிக்கிற சிரிப்பெல்லாம் வேற.
அப்படியா?
பொதுவா நீ சிரிக்கிறதே இல்ல, அது வேற விஷயம். ஆனா எப்பவாவது சிரிக்கிற சிரிப்பு கூட வேற மாதிரி இருக்கும். இந்த ஸ்மைல் என்ன பார்த்தா மட்டும்தான் வரும்.
மச்சான் கிளம்பாமா?
என்னடா அதுக்குள்ள கிளம்பலான்ற?
ஓ, திரும்பவும் கேக்குற நீ? அப்ப அது கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
Vishnu கொலவெறி ஆகிறதுக்குள்ள வா கிளம்பிடலாம்.
வா சீக்கிரம் வா.
அப்பா, நீங்க எங்க இங்க?
Raji. இல்லைம்மா, இங்கே உத்தண்டி பக்கம் லேண்டு பார்க்க வந்தேன். அதான் போகும்போது கூட்டு போயிடலான்னு.
எனக்கு தான் Office பஸ் இருக்கே.
இல்லைம்மா, அப்படியே மாம்பழம் வழியாக போயிட்டு அங்கே ஏதாவது சாப்பிட்டுட்டு உனக்கு தேவையான ஏதாவது வாங்கிட்டு போயிடலான்னு.
எதுக்குப்பா, அப்படியே வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
இல்லைம்மா, கார் சும்மா தானே போகுது, அதான்.
சரிப்பா போலாம்.
சரிம்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணே,
ஆ?
வெறும் வயித்தோட எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருப்பீங்க? கொஞ்சம் இதையாவது குடிங்கண்ணே.
இல்ல வேணாமா,
என்னண்ணே ஒரு மாதிரி யோசனையாவே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அண்ணே சும்மா சொல்லாதீங்க. Raji ஆபீஸ்க்கு போயிட்டு வந்ததுல இருந்து உங்க முகமே சரியில்லை. சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க அண்ணே. இந்த வேலை வெங்காயம் இதெல்லாம் ஒண்ணும் வேணாண்ணே. பேசாம அவளுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைங்கண்ணே.
ஆனா Raji வேலைக்கு போகணும்ல ஆசைப்படுறா.
சின்ன பிள்ளைங்க 1000 விஷயங்களுக்கு ஆசைப்படதான் செய்வாங்க. அதுக்காக அவங்க கேக்குற எல்லாத்துக்கும் தலையாட்ட முடியுமாண்ணே?
எனக்கு புரியுதுமா, ஆனா அவளுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தான்
நீங்க சொன்னா கேட்டுப்பாண்ணே.
தெரியுமா. நான் எது சொன்னாலும் கேட்பா. அதாம்மா யோசனையா இருக்கு.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னென்ன இருக்கு? பிரச்சனை நம்ம கைமீறி போறதுக்குள்ள நாம தானே சரியான முடிவெடுக்கணும்.
என்னம்மா சொல்ற?
உங்க முகத்தை பார்த்து பேசவே யோசிக்கிற பொண்ணு உங்களை ஆபீஸ விட்டு வெளியில போன்னு சொல்லிருக்கானா? இந்த தைரியம் அவளுக்கு எங்க இருந்து நான் வந்துச்சு? நான் சில விஷயம் எல்லாம் உன்கிட்ட சொல்றது இல்லண்ணே.
என்னம்மா?
ஆமாண்ணே, கண்ட கண்ட நேரத்துல போன் பேசுறா, சில நேரத்துல வீட்டுக்கு லேட்டா கூட வரானே.
ஏம்மா பேச்சி, என்னம்மா?
ஆமாண்ணே, அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுத்தாங்கன்னு ஏதோ பார்சல வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தானே. அன்னையில இருந்து அதை பார்த்து பார்த்து அடிக்கடி சிரிக்கிறானே. எனக்கு என்னமோ பயமா இருக்குண்ணே. நம்ம பொண்ணு சும்மா இருந்தாலும் அவளை சுத்தி இருக்கிற பொண்ணுங்க அவளை சும்மா இருக்க விட மாட்டாங்கண்ணே. ஏதோ தோணுச்சு சொன்னேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்ண்ணே. Raji கீழே தான் டிவி பார்த்துட்டு இருக்கா. அவளை நான் வர சொல்றேன், அவகிட்ட மனசு விட்டு பேசுங்க. அப்பதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்ண்ணே.
அப்பா, என்னப்பா இவ்ளோ நேரம் ஆச்சு, தூங்கலையா?
இல்ல தூக்கம் வரலம்மா. நீ போய் தூங்குமா, காலைல எந்திரிக்கணும்ல.
உங்களுக்காக வச்ச சாப்பாடுலாம் அப்படியே இருக்கு, நீங்க சாப்பிடலையா?
பசிக்கலம்மா.
யாருமா அது இந்த நேரத்துல?
Lakshmi பா.
என்னவா?
அவளுக்கு இதான் வேலைப்பா, சும்மா ஏதாவது ஜோக் அனுப்புவா.
Raji,
என்னப்பா?
நான் உன்கிட்ட ஒன்று பேசணுமா?
நான் அதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒண்ணு பேசணும். நீங்க பேசணும்னு நினைக்கிற அதே விஷயம் தான் நானும் பேச போறேன். மெட்ராஸ்க்கு வந்தா 2 நாளைக்கு மேல இருக்க மாட்டீங்களே, ஒரு வாரமா இங்கே இருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்ல Raji, அது வந்து.
ஒரு நிமிஷம் போருங்க, நான் முடிச்சிடுறேன். காலையில டிராப் பண்ண வரீங்க, சாயங்காலம் திடீர்னு ஆபீஸ்க்கு வந்து நிக்கிறீங்க. Office லேண்ட்லைனுக்கு ஃபோன் வருது. நான் Office பஸ்ல போனா மாமா பின்னாடி ஆட்டோல வராரு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
Raji, அது வந்து.
இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கீங்களாப்பா?
அப்படி இல்லைம்மா, உன்னை நல்லபடியா பார்த்துக்கணும் தான்.
அதுக்காக இப்படியாப்பா? என் மேல கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என்னப்பா உங்க பிரச்சனை?
ஒன்றும் இல்லைம்மா.
நான் உங்களுக்கு தெரியாம வேற யாரையாச்சும் கட்டிப்பேன்னு பயப்படுறீங்களாப்பா?
அப்படிலாம் இல்லைம்மா.
இல்லப்பா, சொல்லுங்க. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
Raji,
உங்க பொண்ணு இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா. என் கல்யாணம் உங்க விருப்பத்தோட, உங்க சம்மதத்தோட, உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையோட தான் நடக்கும். நான் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர உங்க பேச்சு மீற மாட்டேன்.
என்னம்மா இப்படிலாம் பேசுற?
இது சத்தியம்பா.
என்னம்மா இது?
அப்பா, உங்களை நோகடிச்சிட்டு உங்களை தலகுனிய வச்சுட்டு நான் எப்படிப்பா ஒருத்தரோட சந்தோஷமா இருக்க முடியும்? இந்த விஷயத்துல நான் சொன்னது சொன்னதுதான். உங்க பொண்ணு எங்கேயும் உங்களை விட்டுட்டு போக மாட்டா.
அது போதுமா.
<laughs>